பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்குவதற்காக நேற்றிரவு முதல் பொதியிடப்பட்டிருந்த உலர் உணவுப் பொதிகள் சக்தி தலைமையக வளாகத்திலிருந்து இன்று காலை கொண்டு செல்லப்பட்டன. சக்தி தலைமையக வளாகத்திலிருந்து புறப்பட்ட நிவாரண யாத்திரை பிற்பகல் ஹப்புத்தளை நகரை சென்றடைந்தது. ஹப்புத்தளை கஹகலவத்தை மக்களும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள தங்கக்கெல்ல தமிழ் வித்தியாலயம், எல்ஜின் தோட்டம், ஹோல்புரூக் சிங்கள வித்தியாலயத்தில் டயகம பகுதியில் இடம்பெயர்ந்த மக்கள் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இங்குள்ள மக்களுக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் உணவுப் பொதிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. மகாவலி ஆறு பெருக்கெடுத்து மண் சரிவுகள் ஏற்பட்டதால் மாத்தளை வில்கமு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பெரும்பாலான மக்கள் உதவியற்ற நிலையில் உள்ளனர். சக்தி சிரச நிவாரண யாத்திரை நுககொல்ல, மீவஹோபே, குருவலையாய, நாமினிகம, விஜயகம, துணுவிலபிட்டிய மற்றும் கும்பகந்தன் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு இன்று அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. ஹங்குராங்கெத்த பிரதேச செயலக பிரிவில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக நிர்கதிக்குள்ளான உடவத்த ரன்கிரியா கொல்ல பகுதி மக்களுக்கும் இன்று காலை நிவாரண யாத்திரையின் உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஹங்குராங்கெத்து, பல்லை போவல, மெதகம, நவநெலிய, கொளப்பிசு உள்ளிட்ட மக்களுக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை உலருணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டோர் ஹங்குராங்கெத்து, கித்துல்பே, ரன்பத்கே, ரஜமகா விகாரையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள் நேற்றிரவு பகிர்ந்தளிக்கப்பட்டன. களனியாறு பெருக்கெடுத்தமையினால் பாதிக்கப்பட்ட வெல்லம்பிட்டி, ரெண்டியாவத்தை பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கும் நேற்றிரவு உலருணவுப் பொதிகள் வழங்கப்பட்டன. சக்தி தலைமையக வளாகத்திற்கும் திபானம் ஒளிபரப்பு கலையகத்திற்கும் பெரும்பாலான மக்கள் இன்றளவிலும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களின் முகங்களில் அமைதியை ஏற்படுத்த பலர் முன் வருகின்றனர். இவர்களும் அவ்வாறானவர்களே. மனித குலத்தின் மாபெரும் பலம் சக்தி சிரச நிவாரண யாத்திரை தொடரும்.